Voice of Tamil 24.
சர்ச்சைக்குரிய யூடியூபராக வலம் வரும் ttf வாசனின் தோழியான shalin zoya விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு பிரபலமானார். அண்மையில் இவர் பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான idavela babuவுடன் இருக்கும் வீடியோ இணையத்தில் ட்ரெண்டாகி பெரும் பேசு பொருளானதை தொடர்ந்து தற்போது shalin zoya விளக்கம் அளித்துள்ளார். ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியானது மலையாள சினிமாவை ஆட்டி படைத்து வருகிறது. அந்த வகையில் நடிகை ரேவதி சம்பத் நடிகர் சித்திக் மீதும் தமிழ் நடிகர் ரியாஸ்கான் மீதும் பாலியல் புகார் கூறியிருந்தார். அதேபோல பழம்பெரும் நடிகர் திலகனின் மகள் பெரிய நடிகர் ஒருவர் தன்னை படுக்கைக்கு அழைத்ததாக கூறியிருந்தார். அதைத் தொடர்ந்து நடிகை மினு முனீர் கேரளா நடிகர் சங்கத்தின் முன்னாள் பொதுச் செயலாளர் idavela babu செய்த அநாகரிக செயலை பற்றி வெளிப்படையாகவே பேசியிருந்தார். இப்படி பாலியல் பிரச்சினை தலைவிரித்தாடி கொண்டிருக்கும் நிலையில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமான நடிகை shalin zoya idavela babuவுடன் எடுத்த வீடியோ ஒன்று இணையத்தில் ட்ரெண்டாகி அவருடன் ஜோயா அட்ஜஸ்ட்மெண்ட் செய்துவிட்டதாக செய்திகள் வெளியானது. இதை பார்த்து டென்ஷனான shalin zoya, எதை சொல்வதாக இருந்தாலும் அதில் ஒரு நியாயம் வேணாமா? என்ன நடந்தது தெரியுமா? அந்த வீடியோ பல வருடங்களுக்கு முன்பு படப்பிடிப்பின் போது எடுக்கப்பட்டது. இடைவேளையில் டிக்டாக் வீடியோவிற்காக செய்தது. அந்த பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உண்மையில் இங்கு பெயர் தெரியாத கொடுமையான வில்லன்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் நான் வெறுக்கிறேன் என கோபத்துடன் தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்கிறார். மேலும் ரசிகர் ஒருவர் ஆறுதல் கூறிய கமெண்டில், இந்த கமெண்ட்டுகளை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு தற்கொலை எண்ணம் தான் வருகிறது. ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. நான் எந்த தவறுமே செய்யவில்லை என்றும் ஜோயா மனமருந்தி பதிவிட்டுள்ளார்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil 24. Like, share and subscribe.